அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. ஓம் கருணைக்கடலே கந்தா போற்றி. திருமுருகாற்றுப்படை நேரிசை வெண்பா மூன்று. வீரவேல் தாரைவேல் விண்ணோர் சிறை மீட்ட தீரவேல் செவ்வேல் திருக்கைவேல் வாரி குளித்தவேல் கொற்றவேல் சூர்மார்பும் குன்றும் துளைத்த வேல் உண்டே துணை. இதன் விளக்கம்: செவ்வேலின் கையிலுள்ள வேல் வீரம் மிக்க வேல், மலைத்தாரை போல் பொலியும் வேல், தேவர்களை சிறையிலிருந்து மீட்ட தீரம் மிக்க வேல், கடலில் குளித்து தன் கறையை போக்கிக் கொண்ட வேல், சூரன் மார்பையும் கிரௌஞ்ச மலை குன்றையும் துளைத்த வேல். அது நமக்கு துணையாக இருக்கும்போது அச்சம் இல்லை. ஓம் முருகா சரணம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.